ஏய் சீக்கிரம் வாடி, ரொம்ப நேரமாச்சு, தொழுதுட்டல்ல? ஏய் இர்ரி, கொஞ்ச நேரத்தில் வரேன். ஏய் தொழுதுட்டல்ல, எவ்வளோ நேரடி உட்காந்துட்ருப்ப, வாடி சீக்கிரம் போகலாம், ரொம்ப நேரமாயிருச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, ஒருவர் எந்த இடத்தில் தொழுவாரோ அதே இடத்தில் உட்கார்ந்திருக்கும் வரை வானவர்கள் அவருக்காக பிரார்த்தனை செய்கிறார்கள். தொழுதுட்டு நம்ம உடனே எழுந்து போகாமல் தொழுத இடத்திலே உட்கார்ந்திருந்தா வானவர்கள் நமக்காக அல்லாஹ்விடத்தில் இவருக்கு கருணை புரிவாயாக, இவருக்கு மன்னிப்பு வழங்குவாயாகன்னு துவா செய்வாங்களாம். அதுக்காக தான் தொழுதுட்டு உடனே எழுந்து போகாமல் உட்காந்துருக்கேன். அப்படியா, மாஷா அல்லாஹ், எவ்வளோ பெரிய விஷயம். நான் உனக்காக வெயிட் பண்ணுறேன், நீ பொறுமையாகவே வா.